கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த மாதத்தின் வாக்குத்தத்த வசனம் என்ன என்று பார்ப்போமா? 1 தெசலோனிக்கேயர் 5:17. இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். ஆமாங்க, இந்த ஜூன் மாதத்துல ஏசப்பா உங்களை ஜெபம் பண்ண சொல்லி சொல்லுறாரு. அதுவும் இடைவிடாமல் ஜெபிக்கணும் என்று சொல்கிறாரு. ஒரு விஷயத்த நல்லா யோசிச்சு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நீங்க நல்லா ஜெபிக்கும் போது அநேக அற்புதங்கள், அதிசயங்கள் உங்க வாழ்க்கையில நடந்திருக்கும். ஆனா இப்போ உங்க வாழ்க்கையில அதிகமான போராட்டங்களும், சமாதானம் இல்லாம இருக்கிறதும், நிம்மதி இல்லாம இருக்கிறதும், இது போல பல பிரச்சனைகளை சந்திக்கிறீங்க இல்லையா? அதுக்கு என்ன காரணம் என்று சிந்தித்து பார்த்தீங்கன்னா, நீங்க முன்ன மாதிரி ஜெபிக்காம இருக்கிறது தான். நீங்க மறுபடியும் ஜெபிக்க ஆரம்பிங்க. நீங்க ஜெபிக்க ஜெபிக்க உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா போராட்டங்களும் மாறுறதை உணர்வீங்க. ஜெபமே ஜெயத்தை தரும். அதனால ஜெபிங்க, ஜெயத்தை பெற்றுக்கொள்ளுங்க. ஆமீன்.